மயிலாடுதுறை மாவட்டத்தில் வருகின்ற பதினேழாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வருகை. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் ரோட் ஷோ. திறந்த வாகனத்தில் மக்களை சந்தித்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளதாக மாவட்ட கழக செயலாளர் பேட்டி. தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். நான்காவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகின்ற பதினேழாம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எழுச்சி பயணம் தொடர்பாக நடைபெறும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகளை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு மயிலாடுதுறை மாவட்ட கழகம் சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி வி பாரதி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான எஸ் பவுன்ராஜ் சிறப்புரையாற்றினார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வருகையின் போது கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வதற்கு பொறுப்பாளர்கள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ்,
பொதுச் செயலாளர் அன்புக்கினிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வர இருக்கிற பதினேழாம் தேதி மயிலாடுதுறை மாவட்ட மக்களை சந்திக்க வருகிறார். சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை மூன்று தொகுதியிலேயும் பொதுமக்களை சந்தித்து இந்த அரசனுடைய அவலங்களை எடுத்துரைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சியிலே செய்த சாதனைகளை சொல்லி நாலரை ஆண்டு காலம் இந்த அரசு எதையும் மக்களுக்கு செய்யவில்லை, மக்களை வஞ்சிக்கிற அரசாக இருக்கிற இந்த அரசை இந்த அவலங்களை எடுத்துரைக்கின்ற வகையிலே நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வருகை புரிகிற காரணத்தாலே இன்றைக்கு அவரை சிறப்பான வரவேற்பு கொடுக்க வேண்டும். அவரை மயிலாடுதுறை மாவட்டமே சந்திக்கிற அளவுக்கு அனைத்து மக்களும் பொதுமக்களை வரவழைத்து வந்து அவர்களை வரவேற்க வேண்டும் என்பதிலே நம்முடைய கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தை இன்றைக்கு ஏற்பாடு செய்து அவர்களிடத்திலே தெள்ள தெளிவாக இந்த அவருடைய பயணத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். எனவே அதன் அடிப்படையில் தான் இந்த செயல் வீரர்கள் வீரர்கள் கூட்டம் நடத்தினோம். இன்றைக்கு இந்த அரசு எப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசு என்பதை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் கூட நீங்கள் தொலைக்காட்சியிலேயும் பத் செய்தித்தாளில் பார்த்துருக்கலாம். இருபத்தஞ்சி காவல்துறை மூலமாக இன்றைக்கு மரணம் ஏற்பட்டிருக்கிறது, காவல் நிலையத்திலே மரணம் ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஆட்சியிலையும் இது இல்லாத ஒரு கொடுமையான சம்பவம். இருபத்தஞ்சு பேர் இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே மாண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த அரசு எப்படி சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட அரசு என்பதை எடுத்துக்காட்டுகின்ற ஒரு மோசமான அரசு. எனவே இதை கண்டிக்கின்ற வகையிலே தான் நம்முடைய பொதுச் செயலாளர் பல்வேறு வகையில் இன்றைக்கி தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாவட்டம் விவசாயிகளை சார்ந்த மாவட்டம். விவசாயிகளுக்கு எந்த சலுகையும் கிடைக்கவில்லை. புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் இந்த மா மயிலாடுதுறை மாவட்டத்தை கொடுத்தவர், இந்த மாவட்டத்தை வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர். இன்றைக்கு மாவட்ட அலுவலகம் இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அவர் கொடுத்த அந்த இடத்தை பெற்று அதற்கு உண்டான நிதியை ஒதுக்கீடு செய்து மாவட்ட அலுவலகத்தை கட்ட செய்து கொடுத்தவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி. எனவே அவரை சிறப்பாக வரவேற்க வேண்டும். வருகிற தேர்தலிலே மயிலாடுதுறை மாவட்டம் மூன்று தொகுதியும் அனைத்து இந்திய அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய திறம்பட செயல்பட வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்திலே நாங்கள் பேசி அதை செயல்படுத்த வேண்டும், அவரை சிறப்பாக வரவேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே நிச்சயமாக எழுச்சியோடு ஒரு வரவேற்பை பொதுச் செயலாளர் அவர்கள் கொடுப்போம் என்ற இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன என்னென்ன என்னென்ன நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, என்னென்ன ரோடு ஷோ அதெல்லாம்?
எந்தெந்த இடம் பாயிண்ட் அதை மாத்திரம் சொல்லுங்கண்ணா.
நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கொள்ளிடத்திலே வரவேற்பு கொடுக்குறோம். அங்கே ரோடு ஷோ, சீர்காழி தொகுதியில் ஒரு இடத்துல ரோடு ஷோ, அவரே நேரடியாக மக்களை சந்திக்கிறார், நடந்து வந்து சந்திக்கிறார். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை சீர்காழியில் நகரத்தில் பொதுக்கூட்டம், அவரை பேசுகிறார். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூம்புகார் தொகுதி, பூம்புகார் தொகுதியில் வந்து கருவியில் ரோடு ஷோ, மக்களை நேரடியாக அவரே நடந்து சந்திக்கிறார். அதுக்கப்புறம் ஆக்கூர் முக்குட்டு, அதுக்கப்புறம் செம்பனார் கோயிலில் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு அடுத்தது மயிலாடுதுறை, மயிலாடுதுறையில் சின்னக்கடத்துறையில் வந்து பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு அவர் நம்ம மூணு தொகுதியில் உள்ள ப்ரோக்ராம் முடிச்சுக்கிறார்.
நேரம் எப்பயிலேருந்து எப்போ இருக்குண்ணே?
காலை சாயங் ஈவினிங்கு நாலு மணி, நாலு மணிக்கு கொள்ளிடம், அஞ்சு மணிக்கு சீர்காழி, ஆறு மணிக்கு செம்பனார் கோயில், ஏழு மணிக்கு மயிலாடுதுறை. ஒரு ஒம்பதரை மணி பத்து மணிக்குள்ளே முடிச்சிடுவோம் கூட்டம்.
மயிலாடுதுறையில் ரோடு ஷோ உண்டான.
இல்லை, அது வந்து நேரடியாக அது அந்த சூழலுக்கு தக்கபடி பார்த்துப்போம்.